பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி ஐந்தில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். தொலைவு காணும் சூத்திரத்தை பயன்படுத்தாமல் மைனஸ் இரண்டு கமா மைனஸ் ஒன்று, நாலு கமா ஜீரோ, மூணு கமா மூன்று மற்றும் மைனஸ் மூணு கமா இரண்டு என்பன இணைகரத்தின் முனைப்புள்ளிகள் என காட்டுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. தொலைவு காணும் சூத்திரத்தை பயன்படுத்தாமல் சாய்வு பயன்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முனைப்புள்ளிகள் இணைகரத்தின் முனைப்புள்ளிகள்னு நம்ம காட்டுறோம். முதல்ல நான்கு புள்ளிகளையும் இணைக்கிற மாதிரி வரைபடம் வரைஞ்சுக்கிறோம். இந்த முனைப்புள்ளிகளானது ஒரு இணைகரம்னு காட்டுறோம், சொல்கிறோம். ஒரு இணைகரத்தின் முனைப்புள்ளிகள்னு காட்டுறோம். முதல் புள்ளிக்கு பின்னு நேம் கொடுக்குறோம். பி ஆஃப் மைனஸ் இரண்டு கமா மைனஸ் ஒன்று. அடுத்த புள்ளி கியூ ஆஃப் நாலு கமா ஜீரோ, ஆர் ஆஃப் மூணு கமா மூணு, எஸ் ஆஃப் மைனஸ் மூணு கமா இரண்டு. இரண்டு புள்ளிகள் தெரிகிறப்ப சாய்வுக்கான சூத்திரத்தை பய எழுதுகிறோம். சாய்வு M equal to y two minus y one by x two minus x one. முதல் இரண்டு புள்ளிகள், அதாவது பிக்யூவின் சாய்வு எழுதுகிறோம். Y two minus y one zero minus y one என்பது மைனஸ் ஒன்று பை எக்ஸ் டூவானது நாலு மைனஸ் எக்ஸ் ஒன் என்பது மைனஸ் இரண்டுன்னு இருக்குது. இதை சுருக்கலாம். Zero minus into minus plus ஒன்று பை நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு, மதிப்பானது ஒன்று பை ஆறு. அடுத்து கியூஆரின் சாய்வு y two minus y one மூணு மைனஸ் ஒய் ஒன் என்பது zero by x two minus x one மூணு மைனஸ் நாலு, மூணு பை நாலு மைனஸ் மூணு ஒன்று மைனஸ் ஒன்று, மூணு பை மைனஸ் ஒன்றுங்கிறப்ப மூ ஒன்றால் வகுக்கிறப்ப அதே எண் தான் மைனஸ் மூன்று. அடுத்து ஆர்எஸ்ஸின் சாய்வு, ஆர்எஸ்ஸின் சாய்வு y two minus y one ரெண்டு மைனஸ் மூணு பை மைனஸ் மூணு மைனஸ் மூணு. சுருக்கிறோம். ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று பை மைனஸ் மூணு மைனஸ் மூணையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் ஆறு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக ஒன்று பை ஆறுன்னு கிடச்சிருக்குது. அடுத்து எஸ்பியின் சாய்வு என்னான்னு எழுதுகிறோம். எஸ்பியின் சாய்வு y two minus y one, y டூவானது minus ஒன்று மைனஸ் இரண்டு by x two minus x one, x two என்பது மைனஸ் இரண்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் மூணு, மைனஸ் மூணு மேலே கூட்டுறப்ப minus into minus plus minus ரெண்டு ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ப்ளஸ் ஒன்று, மைனஸ் மூணு பை மைனஸ் மூ ஒன்று மைனஸ் மூன்று. எதிரெதிர் பக்கங்கள் நமக்கு சமமாக இருக்குது சாய்வுகள். அதாவது பிக்யூவின் சாய்வு ஈக்குவல் டு ஆர்எஸ்ஸின் சாய்வு.
அடுத்து கியூஆரின் சாய்வு எதற்கு சமமாக இருக்கு? எஸ்பியின் சாய்வு. எதிரெதிர் பக்கங்களின் சாய்வுகள் சமமாக இருக்கு அப்படிங்கிறப்பயே இது நமக்கு எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்னா ஒன்றா இணைகரமாக இருக்கலாம் அல்லது செவ்வகமாக இருக்கலாம். இது ஒரு இணைகரத்தின் முனைப்புள்ளிகள்னு தான் காட்ட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ இணைகரத்தின் முனைப்புள்ளிகள்ங்கிறப்போ ஒரு இந்த நிபந்தனை நிரூபணம் ஆச்சு அப்படின்னாவே இதை நம்ம என்னன்னு சொல்லிடலாம், ஒரு இணைகரம்னு சொல்லிடலாம். தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட புள்ளிகள் இணைகரத்தின் முனைப்புள்ளிகள் ஆகும். Thank you.